ஒருத்தர் வந்து சொல்றாரு, இப்ப அந்த ஹோட்டல் வந்து ரொம்ப பசுமை புரட்சியா பண்றாங்கப்பா, இந்த உணவகம் வந்து ரொம்ப வித்தியாசமா இருக்கு அப்படின்னு சொல்லி ஒரு பர்டிகுலர் சிட்டியில் வந்து அந்த உணவகம் ரொம்ப பிரபலமா போயிட்டு இருக்கு. ஏன் அந்த உணவகம் ரொம்ப பிரபலமா போகுது, அது எதனால அப்படிங்கிறத நம்ம இந்த வீடியோல பார்க்க போறோம். பிசினஸ் சொந்தங்கள் அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் Bhagavathi Arun. The green renovation in restaurant, ஒரு பசுமை புரட்சி பண்ணி ஒரு உணவகத்தை பண்ணிட்டு இருக்காங்க. என்னங்கிறத நம்ம பார்க்கலாம். முதல்ல அவங்களோட கிச்சன் எப்படி இயங்குது அப்படின்னா எல்லாமே சோலார் எனர்ஜியில் இயங்குது. நம்பர் ஒன். நம்பர் டூ, பிளாஸ்டிக்கை பெரும்பாலும் அவங்க பயன்படுத்துறதே இல்லை. எல்லாமே அவங்க கிட்ட நம்ம சொல்ற மாதிரி மஞ்சப்பை வச்சிருக்காங்க, கூடை வச்சிருக்காங்க. அந்த மாதிரி பயன்படுத்தி தான் என்ன பண்றாங்க, வாங்குறாங்க. அவங்களுக்கு தேவையான மசாலாவை அவங்களே அரைச்சிக்கிறாங்க, இல்லை அரைச்சு ஒரு டப்பால வாங்கிட்டு வராங்க. நம்பர் த்ரீ, அவங்க பயன்படுத்துகிற பாத்திரங்கள் வந்து ஒன்று சில்வர் பாத்திரமா இருக்க போது, அப்படி இல்லை அப்படின்னா மண்பான பாத்திரங்களா இருக்குது. நம்பர் ஃபோர், அவங்களுக்கு தேவையான கீரை வகைகளையோ கொத்தமல்லி இந்த மாதிரி விஷயத்த அவங்களே அவங்களோட இடத்துல பயிரிட்டுக்கிறாங்க. அதுக்கு இயற்கையான முறையில் அதுக்கு என்ன பண்றாங்க அப்படின்னா பயிரிட்டு எடுக்கிறாங்க. இப்போ கேட்கலாம், அதிக அளவு மக்கள் வந்தா என்ன பண்ணுவாங்கன்னா அதுக்கு அவங்க வந்து ஒரு குடோன்லேயோ இதுக்குன்னே தனியாக ஒரு அவுட்லெட் எடுத்து வச்சு அங்கே வந்து பயிரிடுறாங்க. ஏன்னா இது அவங்களோட முக்கியமான பாயிண்டா சொல்றதுனால கண்டிப்பா இந்த பசுமையான விஷயத்துக்கு மேல அவங்க எந்த விதத்திலையும் காம்ப்ரமைஸ் ஆகிறது இல்லை. நம்பர் ஃபோர், அவங்களுக்கு தேவையான கோழியையோ மீன் வகைகளோ அவங்களே வளர்த்துக்கிறாங்க. இது எல்லாமே வந்து எதுக்காக அப்படின்னா தன்னோட உணவகம் மற்ற உணவகத்திலிருந்து வித்தியாசப்படணும், நல்ல பொருட்களை மட்டும்தான் நம்ம இங்க கொடுக்குறோம் அப்படிங்கிறது தெரியணுங்கிறதுக்காக. இது நம்ம பேசுறது சைவம் அண்ட் அசைவம் எப்படின்னாலும் நம்ம எடுத்துக்கலாம். ஃபைனலா இவங்க டோர் டெலிவரி பண்ற எல்லாமே எலக்ட்ரிக்கல் வெஹிக்கிள் மூலமா தான் வந்து பண்றாங்க, பெட்ரோலை பயன்படுத்துறது இல்லை. ஸோ கிச்சனில் இருக்கிறவங்களும் எந்த மாதிரியான ஆடைகள் உடுத்தணும், அது எந்த மாதிரியான விஷயங்களுக்கு உதவியாக இருக்கும் முதற்கொண்டு அவங்க வந்து ரொம்ப தெளிவாக பயன்படுத்துகிறாங்க. ஸோ இதெல்லாம் பயன்படுத்துறதுனால வாடிக்கையாளர் மனசுலையும் நம்ம ஒரு ஒரு விஷயத்தை பயன்படுத்தக்கூடிய ஒரு உணவகத்துக்கு வரோங்கிறது ஒரு பேர், அதனால கிடைக்கக்கூடிய நல்ல நன்மைகள், இது எல்லாமே அந்த நிறுவனத்துக்கு கிடைக்கக்கூடிய ஒரு ரெப்புடேஷன். ஸோ ஒரு நிறுவனம் தன்னை எப்படி மற்றவங்களிருந்து வித்தியாசப்படுத்துது, அதை எப்படி ஒரு ஸ்ட்ராட்டஜியாக பயன்படுத்துது, அதனால எப்படி ரெவன்யூவை குரோத் பண்ணுது அப்படிங்கிறத நம்ம இந்த வீடியோவில் பார்த்தோம். இந்த மாதிரி உங்களோட நிறுவனத்துங்களையும் மற்றவங்கள்ல இருந்து எப்படி வித்தியாசப்படுத்தலாம், எந்த விஷயம் கொடுத்தா மக்கள் ஏற்றுப்பாங்க அப்படிங்கிறத மனசுல வச்சு நீங்களும் சேஞ்ச் பண்ணுங்க. இந்த வீடியோ உங்களுக்கு ரொம்ப பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். மறக்காம உங்க நண்பர்களுக்கு ஷேர் பண்ணுங்க. நன்றி, வணக்கம். நான் உங்கள் பகவதி அருண்.